அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவு வந்து ஒரு அவசர பதிவு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாளை காலை ஆடி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை, வருடத்தில் வரக்கூடிய ஒரே ஒரு அற்புதமான வாய்ப்பு நமக்கு எல்லாமே கிடைத்திருக்குது. அதனால் நாளைக்கு நம்ம குளிக்கின்ற தண்ணீரில் சில பொருட்களை சேர்த்து நாம் குளிக்கும் பொழுது நாளை நாம் செய்யக்கூடிய பூஜைகள் அனைத்திலும் ஒரு நேர்மறையான அதிர்வுகளை நம்ம வந்து நிச்சயமாக உணரலாம். நாளைக்கு நிறைய பூஜைகள், நிறைய பேர் கோவிலுக்கு போய் பொங்கல் வைப்பாங்க, கூழ் ஊற்றுவாங்க. முதல் வாரமே கூழ் ஊற்றலான்னு கூழ் ஊற்றுவாங்க, அல்லது அன்னதானம் செய்வாங்க, வீட்டில் சிறப்பான விளக்குகள் ஏற்றுவாங்க, சில பேர் மாவிளக்கு போடுவாங்க. இத்தனை விஷயங்களை நாம் செய்யும் பொழுது முதலில் நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்களை, அதிர்வுகளை நாம் நீக்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரே மாதிரியான மனநிலையோடு இருப்பதில்லை. சிலவங்க ரொம்ப தைரியமாக இருப்பாங்க, ரொம்ப தெளிவான மனநிலையோடு இருப்பாங்க. சிலவங்க பார்த்தா எப்பொழுதும் பயத்தோடையும் பதட்டத்தோடையும் இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ எப்பொழுதும் நெகட்டிவாக நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்படி வந்து நம்ம பயத்தோடையும் பதட்டத்தோடையும் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அது நமக்கு முழு பலன்களை தராது. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை, நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணுறதுக்காக நாளைக்கு காலையில் நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் நாம் சேர்க்க வேண்டிய மூன்று முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து வயது வித்தியாசமின்றி ஆண் பெண் எல்லாருமே வந்து இதை செய்யலாங்க. சின்ன குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறவங்க, இல்லை வந்து அதை விட சின்ன ப்ளே ஸ்கூலுக்கு போகிற பசங்கள்லேருந்து வயதானவர்கள் வரைக்கும் அனைவரும் இதை வந்து நம்ம செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா குளியல் அப்படிங்கிறது நம்மை சுத்தப்படுத்துவது. நாளைக்கு வந்து தலை குளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. உடல் நலம் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் மேலுக்கு மட்டும் குளிக்கலாம், அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இரு ரெண்டு பேருமே வந்து இந்த மூன்று பொருட்களை நாளை குளிக்கிற தண்ணீர் இல்லை, அது வந்து பச்சை தண்ணீராக, அதாவது நார்மல் வாட்டராக இருந்தாலும் சரி அல்லது வார்ம் வாட்டராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இந்த மூன்று பொருளை மட்டும் அந்த தண்ணீரில் சேர்த்து குளிப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகையில் நன்மையை பயக்கும். சரி, இப்பொழுது என்னென்ன பொருள்களை எல்லாம் நம்ம சேர்க்கணும் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். முதல்ல நீங்கள் சேர்க்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கெட் தண்ணீருக்கு ஒரே ஒரு கல் உப்பு, உப்புக்கள் ஒன்றே ஒன்று சேர்த்தா போதும். ஏன்னா நம்மை பிடித்த தரித்திரம் பீடைகள் எல்லாமே விலகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடலில் போய் நீராடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளுக்கு டைம் சரியில்லை, எல்லாமே கெட்டதாகவே நடக்குது அப்படின்ட்டு நம்ம போய் ஜோசியரை பார்த்தோன்னா அவர் என்ன சொல்வாருன்னா, நீங்கள் கடலில் போய் குளிச்சுட்டு அதுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கிற சாமியை அந்த கோவில்ல இருக்கக்கூடிய சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே நீங்க கடல்ல போய் குளிச்சுட்டு சுவாமியை தரிசனம் பண்ணணும்னா ஒரு நாள் இரவு அங்க தங்கிட்டு மறுநாள் கடல்ல குளிச்சுட்டு அந்த கோவில்ல போயிட்டு அங்க இருக்கக்கூடிய முக்கிய தெய்வங்களை தரிசனம் செய்யணும் அப்படிங்கிறது தாங்க மரபு. அப்படி நம்ம செய்யும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய தேக தரித்திரம் அப்படிங்கிறது விலகும். நமக்கு தெரியாமலே நம்மிடம் நிறைய தரித்திரங்கள் சேர்ந்திருக்கும். ஒரு சின்ன பாவம் செய்வது கூட அது வந்து ஒரு தரித்திரமா மா மாறிடும். நம்ம மற்றவங்களை பேசக்கூடிய பேச்சுகள், நாம் நமக்கே தெரியாமல் செய்யக்கூடிய சில செயல்கள் நமக்கு தரித்திரத்தை ஏற்படுத்தும். அதனால தான் நம்ம போயிட்டு கடல் நீர்ல குளிக்கணும் அப்படின்றாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல எத்தனை பேரால போய் கடல் நீர்ல மாதத்திற்கு ஒரு முறை குளிக்க முடியும் சொல்லுங்க? ஸோ அதனால நாளைக்கு இதை வந்து ஒரு நல்ல சந்தர்ப்பமாக எடுத்துக்கிட்டு ஒரே ஒரு கிறிஸ்டல், அந்த ஒரு சின்ன கிறிஸ்டல் இருக்குது இல்லையா, அதை மட்டும் நீங்க உங்க பக்கெட் தண்ணீர் முழுவதும் இருந்துச்சுன்னா அதை மட்டும் நீங்க போட்டீங்கனாலே போதுமானது. அதுக்கப்புறம் நீங்க அடிஷ்னல் தண்ணி பிடிச்சு குளிச்சா கூட தவறு கிடையாது. நாளை இந்த பொருள் உங்க உடம்புல படணும், தண்ணீர்ல கலந்து அது உங்க உடம்புல படும் பொழுது உங்க உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட சக்திகளையும் அதிர்வுகளையும் அது அடியோடு அழித்து விடும். ஒரு புத்தம் புதிய மனிதராக நீங்க பிறப்பெடுத்த மாதிரி ஆயிடும். அதனால நாளைக்கு தவறாம இந்த ஒரு பொருளை அவசியம் உங்க குளிக்கின்ற தண்ணீர்ல சேர்த்து குளிங்க. ஏன்னா கல்லுப்பை பத்தி நம்ம சொல்லவே தேவையில்லை. நீங்க அதை மாதிரி இந்த தண்ணீர்ல குளிக்கும் பொழுது உங்களுடைய கோரிக்கைகள் என்னவோ அதை உங்க மனசுக்குள்ளாரையும் வேண்டிக்கோங்க. இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் நீங்க மனசு விட்டு கேளுங்க. உங்க மனசுக்குள்ளாரையே இதை மாதிரி என்னுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கணும், நாங்க நல்ல எங்க குடும்பம் முன்னேறணும், செல்வ செழிப்போடு இருக்கணும், கடன் வறுமை எல்லாம் தீரணும் அப்படிங்கிறத நீங்க உங்க மனசுக்குள்ளாரையே வேண்டிக்கிட்டு இந்த உப்பு குளியல் நாளைக்கு பண்ணீங்கன்னா நிச்சயமாக நாளையிலிருந்து ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க வந்து எதிர்பார்க்கலாம். இப்ப அடுத்த பொருள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இரண்டாவதாக நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு துளி மஞ்சள் தூள். அது வந்து கஸ்தூரி மஞ்சளாகவும் இருக்கலாம், அல்லது நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் பொடியாகவும் இருக்கலாம். இதை ஞாபகமா எல்லாருமே ஒவ்வொருத்தவங்களும் குளிக்கிறதுக்கு முன்பு இதை நீங்க செய்யுங்க. இல்லை இதை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஞாபகமாக உங்கள் பசங்க, உங்கள் கணவர், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் குளிக்கும்பொழுது இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்க. ஏன்னா ஒரே நாளில் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் சுத்தமாவது, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருக்கும்பொழுது நம்முடைய குடும்பமே அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி போகும். இப்போ நம்ம தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு போகிறோம்னா வீட்டில் வந்து அனைவராலையும் போகக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் இருக்கலாம். வீட்டில் ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு வருவாங்க, மீதி பேர்லாம் வீட்டிலே இருப்பாங்க. ஸோ அப்போ கிடைக்காத நன்மைகள் கூட இந்த மாதிரி நீங்கள் விசேஷ நாட்களில் இந்த பொருட்களை போட்டு குளிக்கும் பொழுது ஒரே நேரத்தில் அனைவரும் நல்ல மனநிலையோடு, அனைவரும் ஒரு நேர்மறையான எண்ணங்களோடு ஒரு வீட்டில் இருந்தாங்கன்னா அந்த வீட்டில் நிச்சயமாக அமைதி, சந்தோஷம், நிம்மதி எல்லாமே நிலவுங்க. இந்த மஞ்சள் பொடி நம்ம ஏன் கலக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு இருக்கக்கூடிய தடைகள், அப்டக்கிள்ஸ், நம்ம லைஃப்ல இருக்கக்கூடிய அப்டக்கிள்ஸ் எல்லாத்தையும் நீக்கிட்டு எல்லா வழியையும் இது கிளியர் பண்ணிவிடும். நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நம்ம வாழ்க்கையில நடப்பதற்கு இது வழிவகுக்கும். சில பேருக்கு நல்ல வேலை கிடைக்காது, சில பேருக்கு திருமண பிராப்தம் அப்படிங்கிறது இருக்காது, குழந்தை பேரு அப்படிங்கிறது இருக்காது, இல்லை கணவன் மனைவி உறவுக்குள்ளார சிக்கல்கள் இருக்கும், அல்லது பண வரவுல தடை இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் நம்ம மஞ்சள் பொடியை போட்டு குளிக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். அதனால தான் இந்த திருமணத்திற்கு முன்பு இந்த மஞ்சள் தண்ணீர்ல குளிக்க வைக்கிறது, அதை மாதிரி திருவிழாக்கள்ல வந்து முறை மாமன் மேல மஞ்சள் தண்ணீர் ஊத்துறது, இத மாதிரியான விசேஷங்கள்லாம் நடைபெறுது. இந்த ஹால்டி ஃபங்க்ஷன் அப்படின்னு நடத்துறாங்க இல்லையா, எல்லாரும் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு கல்யாணத்துக்கு முன்பு செலப்ரேஷன் பண்றாங்க. இது எல்லாமே அந்த நேர்மறை ஆற்றலை அதிகரிப்பதற்கு, ஒரு நல்ல மனநிலையை ஏற்படுத்துவதற்காக தான். எந்த தீயதும் அவர்களை நெருங்கவே நெருங்காது. அதனால நீங்க அவசியம் இதையும் நாளைக்கு ஒரு துளி சேர்த்து குளிங்க. மூன்றாவது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் தாங்க. இப்ப நிறைய பேருக்கு சுத்தமான பசும்பால் வந்து கிடைக்கிறது இல்லை. நிறைய பேர் பாக்கெட் தான் வாங்குறாங்க. அதனால அந்த பாக்கெட் பாலாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு சொட்டு ஒரு ஒரு பக்கெட்ல நீங்க சேர்த்துக்கோங்க. ஏன்னா பால் அப்படிங்கிறது நம்ம பசுமாட்டுக்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடியது. பசுமாடே வந்து ரொம்ப பவித்திரமான உயிரினம், லக்ஷ்மியின் அம்சமாக கருதப்படுவது. அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பால் வந்து நம்மை முழுமையாக சுத்தம் செய்யும். ஏன்னா பாலை பற்றி நம்ம அதிகம் சொல்ல தேவையில்லை, அதோட குணாதிசயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஏற்கனவே நல்லாவே தெரியும். ஸோ இந்த ஏதாவது ஒரு பொருளை நம்ம சுத்தம் பண்ணணும், இல்லை புதுசாக ஒரு தெய்வீக பொருள் வாங்குறோம்னா அதை சுத்தம் பண்ணுறதுக்கு பாலில் தான் நம்ம அதில் அதை வந்து நம்ம முதல்ல போட்டு எடுப்போம். பாலில் போட்டு எடுத்தோம்னா அனைத்து விதமான தோஷங்களும் நீங்குவதாக ஐதீகம். அதனால் அந்த பால் ஒரு சொட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆக உப்புக்கள் ஒன்று, ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு சொட்டு பால், இது மூன்றும் ஒவ்வொருத்தவங்களும் நாளை குளிக்கின்ற தண்ணீரில் சேர்த்து குளிக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு புதிய வாழ்க்கை வந்து நமக்கு எல்லாருக்கும் காத்திருக்குது அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.